Welcome மல்லிகை பூ. நான் மருதாணி கையில் பறிக்கிறேன். அப்போதான் பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு அப்பப்போ பார்க்கும் போதெல்லாம் ஒரு பாசிட்டிவாக இருக்கும். இங்கே பாரு, ஆண்டவர் என்னை காப்பாற்றும், இயேசுவே என்னை காப்பாற்றும், ஏழுமலையானே என்னை காப்பாத்துங்க, முருகா என்னை காப்பாத்துங்க, நமச்சிவாயா என்னை காப்பாத்துங்க. செமையா பிடிச்சிருக்குங்க மருதாணி. எனக்கே இன்ட்ரெஸ்டாக இருக்கு. இங்க பாருங்க, ரெண்டு மொக்கு, இங்க ரெண்டு மொக்கு இருக்கு. இன்னும் இருக்கு. அதுக்கெல்லாம் அவ்வளோ பொறுமை இருக்குமா நம்மளுக்கு பார்க்கறதுக்கு தெரியல. ஏழு முழம் எட்டு முழம் பறித்து கட் கட்டி போட்டிருக்கேன். அதுக்கே ஒன்று புடி என்ன புடின்னு பொழுது போச்சு. அதனால தான் எப்படி இருக்கு இருட்டா. பாட்டு இருக்குல்ல, மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்மாலை பொழுதல்லவோ அப்படி ஒரு பாட்டு ஒன்று இருக்கு.
அந்த மாதிரி பொன்மாலை பொழுது மல்லிகை பூ பறிக்கிறேன். மழை மேகம் ஜோராக வந்துட்டுருக்கு. காற்று பயங்கரமாக அடிச்சிட்ருக்கு. இங்கே பாருங்க, கொத்தா தெரியுதா? Thanks my God, thank you so much என் கடவுளே. நான் இப்படி தான் தேடி தேடி பறிச்சுட்டு போவேன். நாளைக்கு வந்து பார்த்தா பத்து பூ இருக்கும் இங்கே மலர்ந்துட்டு. இங்கே பாருங்க, அங்கே பறிச்சேன், ஆனால் இலைக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு இருக்கு. ம் இன்னும் இந்த செடி இருக்கு. ஒயிட் டிசம்பர் பாருங்க, white December. So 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 beautiful flower, மல்லிகை பூக்கள்.